TCH நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அண்மையில் வந்து எனக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அடிக்கடி வந்து ரொம்ப அப்படியே மயக்கமான நிலை இருக்குது, கைகளில் நடுக்கம் வந்து ஏற்படுது, சில சமயம் நம் சுயநிலை இல்லாமல் போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறப்ப அவங்க உணவு முறை என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, நான் உப்பே வந்து சுத்தமாக வந்து தவிர்த்துடுறேன், உப்பு சாப்பிட்றதே கிடையாது, உணவுலேயும் உப்பு சேர்த்துக்கிறது கிடையாது அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டோர் வந்து உப்பை அறவே தவிர்த்துடணுமா? ஸோ எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், எந்த அளவுக்கு உப்பு முக்கியம் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் வந்து ஒரு பழமொழி இருக்கும், அதாவது உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு. ஸோ அப்போ அந்த உப்பு அப்படிங்கிறது டேஸ்ட்டுக்காக மட்டும் கிடையாது. ஸோ அதையும் தாண்டி நமது தசை, நரம்பு, இருதயம் போன்றவை சீராக செயல்படுறதுக்கு வந்து என்ன அப்படின்னா உப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்போ நார்மலாகவே உப்பு எவ்வளோ எடுத்துக்கலாம் ஒரு நபர் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 5 கிராம் அளவில் வந்து உப்பு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது நார்மலாக இருக்கிறவங்க 5 கிராம் அளவில் உப்பு எடுத்துக்கலாம். ஸோ அதில் குறிப்பாக நம்ம உப்பு இப்படின்னு இப்போ நம்ம எடுக்கிறது மேஜராக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் சேர்ந்த கலவை தான். ஸோ அப்போ சோடியம் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கலாம் நார்மலாக இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 மில்லிகிராம் வந்து சோடியம் வந்து எடுக்கலாம். இது வயதை பொறுத்து வந்து இந்த உப்பு எடுக்கிறது மாறுபடும். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வயதுக்கு கீழே இருக்க குழந்தைகள் அப்படின்னா ஒரு கிராமுக்கு கீழே தான் வந்து எடுக்கணும். ஸோ ஒரு வயதுக்கு மேலே 3 வயது வரைக்கும் இருப்பவங்க வந்து 2 கிராம் வந்து எடுத்துக்கலாம். ஒரு 3லேருந்து 6 வயது வரை இருப்பவர்கள் வந்து என்ன அப்படின்னா 3 கிராம் எடுத்துக்கலாம். 6லேருந்து 10 வயது வரை 4 கிராம், அதற்கு மேற்பட்டு வந்து 5 கிராம் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், இந்த உப்பு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த உப்பை விட நம்மை விட வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் வந்து நம்ம கொடுக்கணும். ஆனால் நம்ம சாப்பாட்டில் உப்பு கம்மியாக போட்டாலும் இன்றைக்கி நிறைய இந்த பேக்கடு ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் இந்த பேக்கெட்டை வாங்கி அதில் உப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், சோடியம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். சின்ன ஒரு பேக்கெட்டாக தான் இருக்கும், பார்த்தா அதில் வந்து சோடியம் வந்து ஒரு சர்விங்க்கு வந்து 539 மில்லிகிராம், 439 மில்லிகிராம் அப்படின்பாங்க. ஸோ இது இல்லாமல் குழந்தைகள் இதரதையும் எடுக்கும் பொழுது அவங்க அன்றைய தேவையை விட ஜாஸ்தியாக எடுப்பாங்க. எப்படி உப்பு வந்து தவறாக நமக்குள்ளே ஊடுருவது அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் தான் இந்த விளக்கம்.
ஸோ இப்படிப்பட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சிறுநீரக செயலிழப்பு பாதிப்பு அப்படின்னு வந்துட்டால் அவங்க எப்படி எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா, சோடியம் அப்படிங்கிறது ஒரு 1200 மில்லிகிராமுக்கு கீழே தான் வந்து எடுக்கணும். ஸோ அப்போ உப்போட அளவு எப்படி இருக்கும் அப்படின்னா 5 கிராம் அளவுக்கு எடுக்கலைனாலும் ஒரு 3 கிராம், அதாவது நம்ம ஒரு உணவு நம்ம சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் சுத்தமாக உப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. நமக்கு உப்பு இருக்குது அப்படிங்கிறது அந்த சிறுநீரக பாதிப்பு அடைந்தவருக்கு தெரியணும். ஆனால் அந்த உப்பு கம்மியாக இருக்கிறதையும் அவங்க உணரணும். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ஏன் உப்பு இவ்வளோ முக்கியம் அப்படின்னா, யூஸ்வலாக சிறுநீரக பாதிப்பு அடைந்தோருக்கு 4 உப்புக்கள், அதாவது ரத்தத்தில் வந்து 4 எலக்ட்ரோலைட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதில் சோடியம், பொட்டாசியம், குளோரைட், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பைகார்பனேட். ஸோ இதெல்லாம் வந்து அந்த சிறுநீரக பாதிப்படைந்தவங்களுக்கு செக் பண்ணுவாங்க. சிலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சோடியம், பொட்டாசியம், குளோரைன் இந்த 3 மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர பைகார்பனேட்டை பார்க்க மாட்டாங்க. ஆனால் பைகார்பனேட்டும் ரொம்ப முக்கியம், நம்ம சிறுநீரகம் எவ்வளவு சீராக செயல்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த நாளோட உப்போட என்ன முக்கியத்துவம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த சோடியம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த சோடியம் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நமது தசைகளும் நரம்புகளும் சீராக செயல்படுவதற்கு. ஆக்சுவலாக இந்த சோடியம் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல், ஒரு லேபில் 134 இருக்கும், ஒரு லேபில் 135 இருக்கும். ஆனால் இருக்கக்கூடிய லெவலை விட குறைந்து 130, 128, 129 அப்படின்னு போகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கைகளில் நடுக்கம் ஏற்படும், தசைகள் வந்து வலுவில்லாத போல இருக்கும், ஒரு மாதிரி மயக்கம் போன்றவை ஏற்படுவது தெரியும். என்ன காரணம்னா, இப்போ சிறுநீரக பாதிப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மருத்துவர்கள் சிறுநீரை பெருக்கி தள்ளுற மாதிரி மருந்துகள் கொடுத்துருப்பாங்க. அதனுடன் நம்ம உப்பும் அறவே இல்லாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா சோடியம் கீழே போகும். இது உயிருக்கே பெரும் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் சோடியம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத சிறுநீரக செயலிழப்பு உள்ளவங்க தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் நீங்கள் அந்த டெஸ்ட் எடுக்கும் பொழுது உங்களோட சோடியம் அளவு அதிகமாக இருந்தது அப்படின்னா உணவில் வந்து நம்ம உப்பை வந்து குறைத்து கொள்ளலாம். ஆனால் அதுவே ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம ஃபுல்லாக வந்து உப்பை வந்து தவிர்த்துடுறது அபாயகரமானது. அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம். ஸோ அந்த இதில் ரெண்டாவது வரக்கூடியது பொட்டாசியம். இந்த பொட்டாசியம் எதற்கு முக்கியம்னா, தசை நரம்புகளையும் தாண்டி இருதயம் சீராக துடிப்பதற்கும் இயங்குவதற்கும் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து. அது மாதிரி நம்ம பிளட் ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அதை சீராக வைத்துக்கொள்வதற்கும் முக்கியமானது பொட்டாசியம் சத்து. எதற்காக இந்த பொட்டாசியம் சத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, பொதுவாக என்ன அப்படின்னா மூலிகை சார்ந்த சாறுகள் எடுக்கும் பொழுது அதில் பொட்டாசியம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே ரா எக்ஸ்ட்ராக்டாக பச்சையாக எடுத்து குடிக்கும் பொழுது, இல்லை பச்சை கீரைகள் சாப்பிடும் பொழுது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த பொட்டாசியமானது அளவுக்கு மிகுந்து இருந்தாலும் சிறுநீரகத்திற்கு பாதிப்பு ஏற்படும்.
இல்லை அளவை விட குறைவாக இருந்தாலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருதய துடிப்பு அதிலெல்லாம் வந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். ஸோ பிபியும் சீரில்லாத நிலை ஏற்படும். அதனால் பொட்டாசியம் சத்து சீராக இருக்கான்னு பார்த்து அதற்கு தகுந்த வகையில் உணவுகள் வந்து எடுத்துக்கணும். இந்த பொட்டாசியம் சத்து பொட்டாசியம் மட்டும் கிடையாது, சோடியத்தையும் இரத்தத்தில் சீராக, அதாவது கரெக்டாக வைப்பதற்கு இந்த பொட்டாசியம் சத்து வந்து ஹெல்ப் பண்ணும். சப்போஸ் பொட்டாசியம் சத்து குறைந்தது இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், கீரைகள் அந்த மாதிரி பழங்கள் போன்றவை வந்து எடுத்துக்கலாம். அதிகமாக இருந்தது, நார்மலை விட அதிகமாக இருந்ததுன்னா குறைப்பதற்கு தகுந்த வகையில் உணவு முறைகள் வந்து எடுத்துக்கணும். அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளோரின். இதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம உடம்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிட் பேஸ் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காரமாக இருப்பதும் இன்னொரு பக்கம் அமிலமாக இருப்பதும் அது சீராக இருக்கணும். அதற்கு இந்த குளோரைன் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நமக்கு வயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சுரக்குது பார்த்திங்களா உணவு செரிமானத்திற்காக, அதுக்கும் இந்த குளோரைன் சீராக இருக்கணும். ஸோ இதுவும் சீராக இல்லை அப்படின்னா சிறுநீரக பாதிப்படைந்தவர்களுக்கு முன்னமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செரிமானத்தில் கஷ்டம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருந்தால் இன்னமும் கொஞ்சம் அதிகம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் குளோரின் சீராக இருக்குமான்னு பார்த்துக்கணும். மோஸ்ட் ப்ராப்ளி இந்த 4 சொன்னதில் குளோரின் எல்லோருக்கும் வந்து சீராக தான் இருக்கும். நாலாவது முக்கியமான ஒரு டெஸ்ட்டு, பட் ஆனால் பெருசாக வந்து பார்க்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைகார்பனேட். இந்த பைகார்பனேட் டெஸ்ட் வந்து என்னென்னா நமக்கு சிறுநீரக பாதிப்பு வருவதற்கு முன்னரே வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஓ, நம்ம கிட்னி வந்து ஏதோ பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த பைகார்பனேட் என்ன ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம செல்லில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிசம் நடக்குது. ஸோ அதுலேருந்த கழிவுகளாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. ஸோ இந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன கரியமில வாயு என்ன ஆகும் அப்படின்னா பைகார்பனேட்டாக மாறி தான் திருப்பி வெளியே வந்து நுரையீரலின் வழியாக வந்து வெளியே விடும். ஸோ அதற்கு இந்த ஒரு மீடியாவாக வந்து இந்த பைகார்பனேட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ கிட்னி சீராக இயங்குதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பைகார்பனேட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். யாருக்கெல்லாம் பைகார்பனேட் 22க்கு கீழே போய் 20, 19 சிறுநீரக செயலிழப்பு இல்லை, ஆனால் ஒரு நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுக்கும் பொழுது நம்ம பைகார்பனேட் சீராக இல்லை அப்படின்னா நமக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் யூஸ்வலாக என்ன அப்படின்னா நவீன மருத்துவத்தில் சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பைகார்பனேட்ஸை வந்து அவங்க மருந்துகளாக வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க இந்த 4 எலக்ட்ரோலைட்ஸும் உப்புக்களும் சீராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வெறும் கிரியாட்டினை மட்டும் பார்ப்பது நமக்கு இதாக இருக்காது. ஸோ கிரியாட்டினின் நார்மலாக இருக்கணும்னா இது நாலும் சீராக இருந்தால் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்து சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் சொல்லிட்டீங்க, 1200 மில்லிகிராமுக்கு மேலே நம்ம சோடியம் எடுக்கக்கூடாது. உப்பு அப்படிங்கிறது ஒரு 3 கிராம். இந்த உப்புங்கிறது வந்து நம்ம எலக்ட்ரோலைட்ஸை பார்த்து வந்து நம்ம தீர்மானிச்சுக்கணும். ஆனால் எந்த வகையான உப்புக்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இன்றைக்கி லோனா சால்ட்டுன்னு இருக்குது, லோ சோடியம் சால்ட் அப்படின்னு இருக்குது, இல்லை நார்மலாக நமக்கு கிடைக்கக்கூடிய பேக்கெட்டில் வரக்கூடிய அயோடைஸ்டு சால்ட் இருக்குது, இல்லை வந்து நார்மல் உப்புக்கள் வந்து எடுக்கணுமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்துப்பு எடுக்கலாமான்னா எல்லா உப்பும் அளவு வரிந்து தான் எடுக்கணும். பட் எல்லாத்துலேயும் மேஜர் காம்பினேஷன் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சோடியம் தான் இருக்கும். ஸோ இதில் நம்ம கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துப்புக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்துப்பு வந்து கொஞ்சம் டக்குன்னு உணவில் வந்து அதிக உப்பு கொடுக்காது. நம்ம சாப்பிட்றப்பே நமக்கு தெரியும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று இந்துப்பில் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அயனாக்சைடு இருக்குது, இரும்புச்சத்து நேச்சுரலாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு வந்து நார்மலாகவே அவங்க இரத்தச்சோகை அனிமிக் வந்து ஏற்படுவாங்க. ஸோ அதனால் இந்த சிறுநீரக பாதிப்பு உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துப்பு அளவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன அப்படின்னா அது பெரும் பாதிப்பை தராது. இருந்தாலும் நமது தேவை என்ன அப்படின்னு பார்த்து நீங்கள் கிரியாட்டினின் செக் பண்ணும் பொழுது எலக்ட்ரோலைட்ஸையும் செக் பண்ணுவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நன்றி.